Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு தாங்க போகிறோம். வாங்க, எந்த கோயில் அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓச்சிறையில் சிவன் கோயில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இங்கே வந்து நம்ம தமிழ் மாதப்படி நம்ம வந்து கார்த்திகை மாதத்தை வந்து இங்கே மலையாள மாதப்படி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, விருச்சிக மாதம்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்துல தான் பார்த்திங்கன்னா பன்னெண்டு நாள் வந்து இங்கே திருவிழா நடக்கும். ரொம்பவே சூப்பராக நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயிலுங்க. நானுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பன்னெண்டாவது நாள் லாஸ்ட்டு நடக்கும்ல, அந்த திருவிழா ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்குங்க. அந்த டைமில் வந்து நம்ம வரவே முடியாது, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஒரு பத்தாவது நாள் அந்த மாதிரி போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு நிறைய பேர் வந்து மாலை போட்டிருந்தாங்க. மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வந்தவங்களுமே பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாலை போட்டவங்க வந்திருந்தாங்க. ஒரு சில பேர் மட்டும் பார்த்திங்கன்னா இங்கே வச்சு மாலையை வந்து கழட்டிட்டாங்க. நானுமே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி மாலை இங்கே கோயிலில் வந்து கழட்டுறத. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைகளுமே நிறைய இருந்துச்சு. இந்த விளக்கு பாத்திரம் இந்த கடைகள்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கோயிலில் இருக்கக்கூடிய கடைகள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து உடம்புல உள்ள வலி அப்படின்னு சொன்னோம்னா இது ஃபுல்லாக கை கால் உடம்பு தலை எல்லாமே இருக்கிற மாதிரி அந்த பொம்மையை எடுத்து சுற்றலாம். இல்லை கை கால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வலி இருக்கிறவங்க அதை மட்டும் எடுத்து சுற்றுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், இவங்கெல்லாம் ஃபுல்லாக இருக்கா அந்த பொம்மை மாதிரி அதை எடுத்து சுற்றுதாங்க. குழந்தைங்களுக்குமே வந்து நம்ம சுற்றலாம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நந்தி காதுலேயுமே எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது உண்மையாலுமே இது சுற்றுறது உண்மையிலே சரியாயிரும்னு சொன்னாங்க. நானுமே பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு குட்டி பொம்மையாக இருந்துச்சு, அதையுமே வந்து நான் பாப்பாவுக்கு சுற்றிட்டு எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பொம்மையுமே எடுத்து சுற்றினோம். மேல்கால் வலி என்ன வலி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது சுற்றி அந்த சாமிக்கிட்ட வேண்டி வச்சா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன எல்லாருமே பார்த்திங்கன்னா அதை வந்து சுற்றி வச்சுட்டு தான் அதுக்கப்புறமே வந்து கோயிலுக்குள்ளே போனாங்க.
இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி முடிச்சுட்டு நம்ம வந்து உண்டியலில் வந்து நம்ம பைசாவுமே போடணும். அது வந்து நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து காசை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது பக்கத்துலேயே வந்து சாப்பாடு கொடுக்கறது, குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்காண்டி டோக்கனுமே பதிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்கேயுமே பார்த்திங்கன்னா இந்த கோயில்லையும் சாப்பாடு கொடுக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு பேர் பார்த்திங்கன்னா ஓச்சிர காளை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாடை வந்து நம்ம தொட்டுட்டோம்னா கண்டிப்பாக காசு வச்சுட்டு தாங்க போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாவது கோயிலுக்குமே நம்ம வந்துட்டோம். அங்கே வந்து கால் கை அந்த மாதிரி வலி இருக்கிறவங்க அதை எடுத்து நம்ம வந்து சுற்றி வச்சுட்டு கோயிலே வச்சுட்டு வந்துட்டோம். இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கி கால் மேல்கால் வலி எல்லாம் இருக்கிறவங்க வாங்கி சாமி கிட்ட வச்சு பிரார்த்திச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா வந்து வலி சரியாகிரும் அந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு இங்கேயுமே வச்சு கெட்டுமே கட்டிகிட்டு இருந்தாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பையில் வந்து அரிசி தேங்காய் அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து கெட்டு கட்டுவோம். இவங்க வந்து பொரி அவல் அப்புறம் தேங்காய் இந்த மாதிரி வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க.
மகிஷாசுர மர்தி.
பரதநாட்டியம், டான்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாடகம் அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு ப்ரோக்ராமாக பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு நாள் தொடர்ந்து இங்கேயே வந்து திருவிழா ஸ்டார்டிங்லேருந்து திருவிழா முடிகிற வரைக்குமே இங்கே நிறைய பேர் தங்கியிருந்தாங்க.
പക്ഷിരാജൻ വധിക്കാറുണ്ട്.
பாப்பா பாருங்களேன், கண்ணை சிமிட்டாமல் உட்காந்து பார்த்துட்ருப்பா. இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலுக்கி சர்பத்து. இந்த அண்ணன் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இந்த பாட்டுக்கு கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தார். அதை தான் வந்து இவ ரொம்ப ஆர்வமாகவே பார்த்துட்ருப்பா. இதை வந்து அந்த சாங்கோட லைட்டாக கேட்டுட்டு வாங்க, அதான் சூப்பராக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா கண் இமைக்காமல் பார்த்துட்டு இருந்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
മനസ്സിൽ കല്യാണമോഹം വെച്ച് ഈ അമ്മയുടെ മുമ്പിൽ കല്യാണ വിരോധിയായി അഭിനയിച്ച നിന്റെ.
ഉണ്ണിമേരിയുടെ ഫോട്ടോ കൊള്ളാം. എന്റെ പൊന്നു ജോൺ ചേച്ചി, ക്ഷമിക്കണേ, ഇതാണ് പെണ്ണിന്റെ ലോക്കൽ ഗാർഡിയൻ. ലോക്കൽ ഗാർഡിയൻ നിന്റെ അച്ഛൻ. അച്ഛേ, പെൺകൊച്ചിനെ കൂട്ടി ഞാൻ ഇങ്ങോട്ട് വന്നപ്പോ ഞാൻ ലോക്കലായല്ലേടാ. അതല്ല, ഇതാണ് ഇപ്പോഴത്തെ പെണ്ണിന്റെ പുതിയ രക്ഷിതാവ് എന്നാണ് ഞാൻ ഉദ്ദേശിച്ചത്.
அவ்வளோதான். இதோட பார்த்திங்கன்னா வீடியோ முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.